ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற 2025 எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா 2031 வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால 12 ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்கள் செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சிறப்பாக இயங்கலாம். இப்போது உங்க ராசிக்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கடக ராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது கடகராசிக்கு ரொம்ப அருமையான பலன்கள்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனியை கடந்து வரப்போகிறாங்க. ஏன்னா வருடத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். மே வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு செட்டு, மே அதுக்கப்புறம் இன்னொரு காலகட்டத்தை கடந்து வருவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய வந்து உறவுகளில், ஒரு தொழிலில், ஒரு பொருளாதார நிலையில், அதே போல் நம்ம எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு அசிங்கம் அவமானங்களை சந்தித்து கொண்டு வந்தவர்களுக்கு, இல்லை ஒரு வேலையே எனக்கு எதுவுமே சரியாக முடியலங்கம்மா, என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய ஏதாவது ஒரு சின்ன ஆசை கூட நிறைவேறலை அப்படின்லாம் வந்து நிறைய அங்கலாய்ப்புலாம் கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஏன்னா உணர்வுபூர்வமானவர்கள் அப்படின்லாம் ரொம்ப எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகிடக்கூடியவர்கள். அதை மட்டும் அவங்க தவிர்த்துட்டாங்கன்னா போதும், அவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதை நடந்தாலும் அப்படியே நியூட்ரலாக எடுத்துக்கொண்டு போயிடணும். எடுத்துக்கொண்டு போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து அறிவுபூர்வமாக அவங்க வந்து கடந்து வரும்பொழுது இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வலி நிவாரணி வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு லக்ஸுரி ஐட்டம்ஸ்லேருந்து ஒரு வீட்டில் அவங்க சுகஸ்தானத்தை வந்து தாராளமாக பெருக்கிக் கொள்ளலாம். அவங்க சுகஸ்தானம் வலுப்படும். ஏன்னா குரு வந்து 12ல் வந்து 4 6 8 அப்படின்னு வந்து பார்ப்பார். அப்போ அவங்க சுகஸ்தானம் வலுப்படும். இது வரைக்கும் கடன் இருந்தால் கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீருது. 6ஆம் இடத்தை வந்து சனி குரு ரெண்டு பேருமே பார்ப்பாங்க. சனியானவர் இப்போ வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து நமக்கு சென்றிருப்பார். அப்போ தொழிலில் வந்து நிறைய வந்து நம்ம கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். நம்ம நேரத்துக்கு சாப்பிட முடியாது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, ஒரு டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கும். நம்ம தாராளமாக பயணிச்சிடும். தொழிலில் வந்து முதலீடுலாம் போடணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும். 8ல் ராகு வந்துடுறாரு நமக்கு, 2ல் கேது. குடும்ப உறவுகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன தொந்தரவு இருந்தாலும், ஏற்கனவே அஷ்டம சனியில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடெலாம் ஒரு சிலருக்கு இருக்கும். இல்லை நாங்கள் அதெல்லாம் கடந்து வந்துட்டோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு அதுக்கான மருத்துவம்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் அந்த மருத்துவத்தை வந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருவது ரொம்ப சிறப்பு. இல்லை ஒரு சிலருக்கு சனி செவ்வாய் ராகு கேது புத்திகளே நடக்குது, தசாக்களே நடக்குது அப்படின்னும் பொழுது இந்த உடல் உபாதையெல்லாம் எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே வந்தது கிடையாதுமா, புதுசாக இப்போ எனக்கு தான் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு உடல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுகவீனம் கொடுத்துரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் எந்த வயதில் இருப்பவங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். குடும்பங்களில் அந்த வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், கமிட்மெண்ட்ஸில் கவனமாக இருக்கணும். அதே போல் நம்மளுக்கு பண வருவாய் வரல அப்படின்ட்டு நம்ம வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, தேவையில்லாத தவறான வழிகளில் வந்து பணம் ஈட்டுவதற்கு போயிடக்கூடாது. அது மாதிரி யாருக்கும் தெரியாது, நமக்கு மட்டும்தான் இந்த தப்பு செய்கிறோம் தெரியும் அப்படின்னு மட்டும் நினச்சிடவே கூடாது. 24/7 இறைவனுடைய நேர்பார்வையில் இருக்கிறோம். அதனால் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது, அதே போல் உடல் ஆரோக்கியத்தில், உறவுகள் கிட்ட இதில் மட்டும் நீங்கள் வந்து ரொம்ப எப்போவுமே கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வீடோ இல்லை ஒரு வண்டி வாகன வசதி அமைவது இதெல்லாம் வந்து ஒரு லோனில் கூட அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடகம் இந்த காலகட்டம் வந்து நிறைய திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை அளிக்கும். அதே போல் திருச்செந்தூர் வந்து உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அன்றோ இல்லை வியாழந்தோறும் நீங்கள் வந்து சென்று வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் தரும். அதே போல் கோயில்களில் வந்து இருக்கக்கூடிய யானைகளுக்கு உணவு கொடுக்கலாம். அந்த யானைகளுக்கு கேட்டு கொடுங்க. ஏன்னா இப்போ யானைனாலே இப்போ எல்லாருக்குமே கொஞ்சம் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இப்படி நடக்கிற விஷயங்களை, ஏன்னா நம்ம அது வந்து குழந்த மாதிரி, யானை வந்து தப்பு செய்யுதுன்னே நம்ம சொல்லவே முடியாது. யானை குழந்த மாதிரி, நம்ம என்ன அங்கே பண்ணணும்னு கடவுளுக்கு தான் நம்மளுக்கு அந்த சூழ்நிலைகள்லாம் நமக்கு தெரியும். அதனால் அதுக்கு கேட்டு அதுக்கு வாழைப்பழம் மட்டும் இல்லை, அதுக்கு அந்த யானை உணவு வந்து ஒரு கவலம் மாதிரி பண்ணி தருவாங்க. அதுக்கு எதனா பொருட்கள் வேணும்னா வாங்கி கொடுக்கறது. அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த சூழல்கள்லாம் வந்து மாறிடும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நகர்வுகள்லாம் வந்து முகம் தெரியாதவர்கள்கிட்ட, அதாவது மூன்றாவது நபர்கள் முன்ன பின்ன தெரியாதவங்க பழகுறாங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம குடும்ப விஷயங்களை வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கக்கூடாது. அதுலேயும் வந்து கூடுதல் கவனம் வேணும். முயற்சிகள்லாம் போடுங்க, உழைப்பை போடுங்க, அதற்கான ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய உழைப்பை போட்டுட்டு நீங்கள் வந்து ரிசல்ட்டை எதிர்பார்க்காம அடுத்த நகர்வை நோக்கி நகரும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதே போல் தந்தை கிட்ட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையோட வந்து நிறைய கருத்து வேறுபாடுகளை அந்த காலகட்டம் வைத்துக் கொள்ளாதீங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம அனுசரித்து இந்த காலகட்டம் வந்து நம்ம நல்லா கடந்து வந்துடணும். சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு வியாழந்தோறும் செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். கடகம் இது வரைக்கும் வந்து உறவுல பிரச்சனை, அதே போல் எனக்கு வந்து ஒரு கடனில் பிரச்சனை, எனக்கு வந்து ஒரு எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல விஷயங்களையே வந்து நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணலன்றவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பாகவே இருக்குது. ஆனால் இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு நிதானம், பொறுமை, கவனம் வந்து உங்களுக்கு அதிகம் தேவைப்படுகிறதுன்னு சொல்லலாம். வாய் வார்த்தையிலலாம் நீங்களாக போய் கருத்து சொல்கிறேன்னு சொல்லிடக்கூடாது. நான் மற்றவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுக்கணும். தேவைப்பட்டால் மட்டும் அந்த இடத்துல வந்து உங்கள் வார்த்தையை பிரயோகிக்கணும். வேலையிலலாம் மாற்றம் கிடச்சதுன்னா தாராளமாக நீங்கள் வந்து வெளியிடங்களுக்கு சென்றுடுங்க. அதுவே வந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு ஒரு வழியாக இருக்கும். கடகத்திற்கு இந்த வருடம் தொழிலில், அதே போல் ஒரு திருமணம் சார்ந்த விஷயம், நம்ம குழந்தை பிறப்பு விஷயம், இதற்கான முயற்சிகள் அனைத்தையும் போடுங்க. இருந்தாலும் நம்ம கலத்திரத்தினுடைய உறவுலையோ, அதே போல் வண்டி வாகனங்கள்லையும் நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்திலையும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது கூடுதல் பலம். மற்றபடி ரொம்ப சூப்பரான ஒரு லக்ஸுரியான லைஃப் உங்களுக்காகவே காத்து கொண்டிருக்குது. கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதிலாம் நடக்குது, அது உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா, இல்லை வந்து குழந்தை பிறப்பு திருமணத்திற்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.